PKR கட்சியின் துணைத் தலைவர் ரபிசி ரம்லியும் ஒரு தலையாட்டி பொம்மைதான் என்று சட்டத்துறை முன்னாள் அமைச்சர் ஜைத் இப்ராஹிம் சாடியுள்ளார். விரைவில் நடைபெறவிருக்கும் PKR துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் தமது முடிவை தற்காத்து பேசியிருந்த ரபிசி, கட்சியில் ஆமாம் சாமிகள் நிறைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே பதவிக்கு மீண்டும் போட்டியிடுவதாக கூறியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள ஜைத் இப்ராஹிம், அமைச்சரவையில் இன்னும் அமைச்சராக நீடித்து வரும் ரபிசி, பிரதமர் அன்வார் இப்ராஹிமின் எந்த ஒரு கொள்கை குறித்தும் இதுவரை எதிர்த்து பேசியதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். தலைவரை கண்மூடித்தனமாக ஆதரிக்கும் ஒரு கட்சியாக PKR இருக்கக்கூடாது என்று ரபிசி கூறியிருக்கிறார். கடந்த 2.5 ஆண்டுகளாக அவர்தானே துணைத் தலைவராக இருந்தார். இந்த காலகட்டத்தில் தலையாட்டி பொம்மையாகத்தான் அவர் இருந்தார் என்று ஜைத் இப்ராஹிம் சுட்டிக்காட்டினார். அமைச்சரவையில் அன்வாரை பற்றியோ அவரின் கொள்கைகள் பற்றியோ அவர் எதிர்த்து பேசியதில்லை. அவரும் ஓர் ஆமாம் சாமிதான் என்று போட்காஸ்ட் நேர்காணலில் ஜைத் இப்ராஹிம் இதனை தெரிவித்தார். ஆமாம் சாமிகள் அல்லது துதிப்பாடிகள் நிறைந்த ஒரு கட்சியாக PKR மாறிவிடக் கூடாது என்பதற்காகவே துணைத் தலைவர் பதவிக்கு தாம் போட்டியிடுவதாக ரபிசி ரம்லி தெரிவித்துள்ளார். தனிப்பட்ட காரணங்களின் அடிப்படையிலோ சுயநலத்தின் அடிப்படையிலோ இம்முடிவுக்கு தாம் வரவில்லை என்றும், PKR கட்சி எல்லாவற்றுக்கும் தலையாட்டி கொண்டிருக்கும் ஒரு கட்சியாக மாறிவிடக் கூடாது என்பதற்காகவே போட்டியில் குதித்துள்ளதாகவும் ரபிசி தெரிவித்துள்ளார். மலேசியாவின் மூத்த அரசியல் கட்சியான அம்னோ தொடர்ந்து நீடித்து நிலைப்பதற்கு மிதவாத அரசியலை அது முன்னெடுக்க வேண்டும் என்று அக்கட்சியின் தலைவர் அஹ்மத் ஜாகித் ஹமீடி வலியுறுத்தியுள்ளார். அம்னோ கடந்த 1946ஆம் ஆண்டில் தோற்றுவிக்கப்பட்டதிலிருந்து அரசியல் களம் மாறி வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு அம்னோ தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம் என்று அவர் குறிப்பிட்டார். அண்மையில் நடைபெற்ற அயர்கூனிங் இடைத்தேர்தலில் அம்னோ வெற்றி பெற்றது. இதற்கு காரணம் மக்களின் அன்றாட பிரச்சனைகளுக்கு அது உடனடியாக தீர்வு கண்டதே இந்த வெற்றிக்கு காரணம் என்று அவர் கூறினார். அரசியல் விதண்டாவாதத்தினால் மக்கள் சலித்து போய்விட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். அம்னோவின் பாரம்பரிய பெருமை வெறும் பெயரளவில் இருக்கக்கூடாது என்றும், மாறாக தலைமைத்துவ விழுமியங்களை அடுத்த கட்ட தலைவர்களுக்கு அது விட்டுச் செல்ல வேண்டும் என்றும் அவர் கூறினார். திறமையானவர்களையும் குறை கூறல்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களையும் அம்னோ உருவாக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். கோப்பெங் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தேறிய நிலையில் அறுவரின் தாலி கொடிகள் களவாடப்பட்டுள்ளன. இது மிகவும் ஒரு கேவலமான சம்பவம் என்று பேரா மாநில இந்திய சமூக நலத்துறை மனிதவளம் சுகாதார ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் தம் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி நேற்று காலையில் மஞ்சோங் சித்தியவான் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட போது 4 பெண்களின் தாலி கொடிகளும் திருடப்பட்டுள்ளன. இத்தகைய சம்பவங்கள் நமது இந்தியர்களின் மிக கேவலமான செயல் நடவடிக்கைகளை பிரதிபலிக்கின்றன என்று அவர் வருத்தமாக தெரிவித்தார். ஆகையால் இத்தகைய சம்பவங்களை தவிர்க்கும் பொருட்டு இனி வரும் காலங்களில் மக்கள் ஒன்று கூடும் நிகழ்வுகளில் தங்கச் சங்கிலியை அணிவதை குறைத்துக் கொள்ளும்படி அவர் இந்திய பெண்களுக்கு அறிவுறுத்தினார். PKR கட்சியில் உறுப்பினராக இருந்து கொண்டு மற்ற அரசியல் கட்சியிலும் உறுப்பினராக இருந்த 28 உறுப்பினர்களை PKR கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கி இருப்பதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ஃபுசியா சல்லே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். முந்தைய கட்சிகளில் இருந்து அதிகாரப்பூர்வமாக விலகியதாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் PKR கட்சியில் உறுப்பினர்களாக இணைக்கப்பட்டதாகவும், ஆனால் பழைய கட்சியிலும் அவர்கள் உறுப்பினர்களாக இருந்து சலுகைகளை பெற்று வந்தது உறுதி செய்யப்பட்ட பின்னர் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருப்பதாக ஃபுசியா சல்லே விளக்கமளித்துள்ளார். இது தொடர்பாக 36 உறுப்பினர்கள் மீது புகார்கள் கிடைக்கப்பெற்ற நிலையில் அதில் 11 பேர் தங்களின் பழைய கட்சிக்கும் தமக்கும் தொடர்பில்லை என நிரூபித்ததை அடுத்து 28 உறுப்பினர்கள் இரட்டை கட்சிகளில் உறுப்பினர்களாக இருந்தது தெரிய வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையின் ஜலான் டூத்தா அருகே மோட்டார் சைக்கிளை மோதிய வாகனம் நிறுத்தாமல் செல்லும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியது. சம்பவம் நேற்று பிற்பகல் 2:30 மணிக்கு நிகழ்ந்ததாகவும் விபத்துக்கு காரணமான 32 வயது நிசான் நவாரா வாகனமோட்டி காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாகவும் கோலாலம்பூர் போக்குவரத்து குற்றப்புலனாய்வுத்துறை உதவி இயக்குநர் முகமது சம்சூரி முகமது ஈசா தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட 53 வயது மோட்டார் சைக்கிளோட்டியும் 49 வயது அவரின் மனைவியும் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் தற்போது இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்து தமக்கு தெரியாது என்றும் விபத்தை ஏற்படுத்தியதை தாம் உணர்ந்திருந்தால் நிச்சயம் வாகனத்தை நிறுத்தி விபத்துக்குள்ளானவர்களுக்கு உதவியிருப்பேன் என்றும் சம்பந்தப்பட்ட காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை தொடர்ந்து தாம் இதனை உணர்ந்ததாகவும் விபத்துக்கு காரணமான 32 வயது நிசான் நவாரா வாகனமோட்டி காவல் நிலையத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.